வணக்கம். இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை உலகின் சிறந்த சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளில் ஒன்றாகும். சீனாவின் அருகிலுள்ள சிறிய நாடுகளான பிலிப்பைன்ஸ், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் நாட்டை பாதுகாக்க இந்த ஏவுகணையை நம்புகின்றன. இந்தியா பாகிஸ்தான் விஷயம் இவ்வளவு சூடு பிடிக்கும் நேரத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்த வேண்டும் என்று பலர் கூறுகிறார்கள். அதில் முன்னாள் இராணுவ ஜெனரல்கள் கூட உள்ளார்கள். இராணுவத்தில் இவ்வளவு வலுவான கோரிக்கை எழுவதற்கு காரணம் பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவின் மிகவும் மேம்பட்ட ஒரு ஆயுதமாகும். உண்மையில் இந்த பிரம்மோஸ் என்பது ஒரு பிரம்மாஸ்திரம்தான் என்று சொல்ல வேண்டும். இந்த ஏவுகணையை தடுக்க பாகிஸ்தானுக்கோ அல்லது சீனாவுக்கோ கூட திறனில்லை. அதனால்தான் இந்த ஏவுகணை உலகின் மிக ஆபத்தான ஏவுகணைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இப்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்துமா, பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பெருமளவில் உள்ளது. பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களை அழிக்க வேண்டும், பிரம்மோஸ் ஏவுகணையின் பலத்தை காட்ட வேண்டும் என்று பலர் வலியுறுத்துகிறார்கள். இந்தியா அதை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புள்ளதா என்றால் ஐம்பது சதவிகித வாய்ப்பு உள்ளதென்றே சொல்லலாம். இந்த ஐம்பது சதவிகிதம் என்று சொல்ல காரணம், இந்தியா சமீப காலமாக பிரம்மோஸ் ஏவுகணையை உலக அளவில் மிகவும் பிரபலப்படுத்தி வருகிறது. அதாவது பல நாடுகளுக்கு இந்த ஏவுகணையை விற்பனை செய்ய இந்தியா ஆர்வம் காட்டி வருகிறது. ஆயுத வணிகத்தில் இந்தியாவின் நிலையை உயர்த்தும் வாய்ப்பாக இது அமைகிறது. தற்போது Armenia, Philippines, Vietnam, Indonesia, Brazil உள்ளிட்ட நாடுகள் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க விரும்புகின்றன. தென்கிழக்கு ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளும் இதை வாங்க ஆர்வம் காட்டுகின்றன. Brunei, Chile, Egypt, Malaysia, Oman, தென்னாப்பிரிக்கா, வெனசுவேலா என்று நீள்கிறது பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க ஆர்வம் கொண்டுள்ள நாடுகளின் பட்டியல். சவுதிக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் கூட விருப்பம் இருப்பதாக அறிய முடிகிறது. அவ்வாறு பிரம்மோஸ் ஏவுகணை மிக முக்கியமான ஒரு கேம் சேஞ்சராக மாறுகிறது. இந்த நேரத்தில் பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தி பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழித்தால் அது சர்வதேச அளவில் மிகுந்த கவனத்தை பெறும், மிக பெரும் அளவில் செய்திகளில் இடம் பிடிக்கும். அதனால் பிரம்மோஸை வாங்குவதற்கு மேலும் அதிக நாடுகள் முன் வருவார்கள். அந்த வகையிலும் இந்த வாய்ப்பு பயன்படுத்தப்படுமா என்பது தெரியவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு பிரம்மோஸ் ஏவுகணை பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்று விழுந்தது நினைவிருக்கும். அது தற்செயலாக நடந்தது என்று இந்தியா ஆரம்பத்தில் கூறியது. ஆனால் பாகிஸ்தான் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தது. ஏனென்றால் இந்தியாவின் ஏவுகணை பாகிஸ்தானில் உள்நாட்டில் நூற்று இருபத்தி நான்கு கிலோமீட்டர் பயணித்து பஞ்சாப் மாகாணத்தில் விழுந்தது. ஆனால் அது பாகிஸ்தானுக்கு தெரிந்திருக்கவில்லை. பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பு அதை கண்டுபிடிக்கவில்லை. உள்ளூர்வாசிகள் சொல்லித்தான் தெரிந்துள்ளது அவர்களுக்கு. பிரம்மோஸ் ஏவுகணையை பாகிஸ்தானால் தடுக்க முடியாது என்பது அதன் மூலம் தெளிவானது.
நாடுகள் பல விதங்களில் ஆயுதங்களை சோதனை செய்வதுண்டு. ஆனால் அன்று இந்தியா உலகையே அதிரச் செய்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், பாகிஸ்தான் இந்தியாவின் முதன்மையான எதிரி நாடாகும். அந்த நாட்டினால் இந்த ஏவுகணையை தடுக்க முடிகிறதா என்று சோதிக்கப்பட்டது. அவர்களால் அதை தடுக்க முடியவில்லை. இந்தியா அது தற்செயலாக தவறுதலாக நடந்த விஷயம் என்று சொல்லிவிட்டது. பின்னர் அது ஒரு தற்செயல் சம்பவம் அல்ல, மாறாக இந்தியா வேண்டுமென்றே அந்த ஏவுகணை சோதனையை செய்தது என்று பல ஊடகங்கள் தகவல் வெளியிட்டன. இந்தியாவின் அம்பாலா தளத்தில் இருந்து அந்த ஏவுகணை விடப்பட்டது. அதில் எந்த வகையான வார்ஹெட்டும் இருந்திருக்கவில்லை. அது ஒரு தெளிவான சோதனைதான் என்று பின்னர் சில அதிகாரிகள் வெளிப்படுத்தியதாக பல ஊடகங்கள் குறிப்பிட்டிருந்தன. எனவே பிரம்மோஸ் ஏவுகணையை இந்தியா பயன்படுத்தினால் பாகிஸ்தானால் அதை தடுக்க முடியாதென்பது தெளிவாகிவிட்டது. இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை உலக அளவில் அதிக கவனத்தை ஈர்க்கும், அதன் மீதான நம்பகத்தன்மை அதிகரிக்கும். அதனால் இந்தியா அதை பயன்படுத்துமா என்பது தெரியவில்லை. ஒருவேளை துல்லிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டால் கைடட் மிசைல்களை பயன்படுத்த வாய்ப்புள்ளதென்றே கூறப்படுகிறது.